இப்போ சுகர் பேஷண்ட்ஸ் முக்கியமாக இல்லை சுகர் பேஷண்ட்ஸ் இல்லாமல் யங்கர் ஏஜ்லேருந்து இப்போ சின்ன வயசுலலாம் நம்ம சொல்லுவோம் நொறுக்கு தீனிகள் அதிகம் கொடுக்காதீங்க. ஏன்னா சின்ன பிள்ளைங்க வந்து நொறுக்கு தீனிகள் தான் அதிகமாக சாப்பிடும். நொறுக்கு தீனிகள் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம குழந்தைங்கள்லாம் சாப்பிட்ற சிப்ஸ் ஐட்டங்கள், அந்த மாதிரி அடைக்கப்பட்ட உணவுகள், இதெல்லாமே வந்து நம்ம மெயினாக அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது சின்ன குழந்தைங்களுக்கு. அதே மாதிரி சுகர் பேஷண்ட்ஸ் மெயினாக வந்து சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்க உணவுகள் நம்ம என்னென்ன சொல்லுவோம், ரைஸ் சொல்லுவோம். ரைஸ்னால நம்ம செய்யக்கூடிய இட்லி தோசை, அதே மாதிரி அடைக்கப்பட்ட குளிர்பானங்கள், நம்ம ஜூஸ் அந்த இதெல்லாம் சொல்லுவோம்ல, அதெல்லாம் நம்ம மோஸ்ட்டாக அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி பழங்கள்ல மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம் இந்த மாதிரி ஐட்டங்களை நம்ம அவாய்ட் பண்ணாலே மேக்ஸிமம் வந்து நமக்கு ரொம்ப நல்லது. ப்ளஸ் வந்து இனிப்பு ஐட்டங்கள்னு சொல்லக்கூடிய வந்து இந்த சாக்லேட்ஸ், மிட்டாய், ஐஸ்கிரீம்ஸ் வகைகள் இது எல்லாமே வந்து சுகர் கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். சுகர் பேஷண்ட்ஸ் எஸ்பெஷலி வந்து இந்த ஐட்டங்கள் எல்லாத்தையும் குறைச்சா மட்டும்தான் சுகர் அளவை கண்ட்ரோலாக வச்சுக்க முடியும். அதே மாதிரி சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து நம்ம மெடிகேஷன்ஸ் கொடுக்குறோம், இன்சுலின் கொடுக்குறோம், இந்த மாதிரிலாம் அவங்க எடுக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து சுகர் வந்து நார்மல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதையும் மீறி அவங்க வந்து ஒழுங்கா பார்த்துக்கல உடம்ப. ஒரு சில பேர் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, இப்போ வயசானவங்களாம் இருக்காங்க, ரொம்ப ஏஜ்டு பர்சன்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆகாரம் மோஸ்ட்டாக கம்மியாக இருக்கும், ஆனால் சுகர் அளவு அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து நம்ம சுகர் அளவு பொறுத்து ஒரு யூனிட்ஸ் நம்ம கொடுத்துருப்போம், ஆனால் அவங்களுக்கு வந்து ஆகாரம் கம்மியாக இருக்கிறதுனால லோ சுகர் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே மாதிரி ஒரு சில பேர் வந்து மெடிகேஷன்ஸை ஒழுங்காக யூஸ் பண்ண தெரியாம அவங்களே மெடிக்கலில் மாத்திரை வாங்கி போடுறது, அவங்களே யூனிட்ஸை வந்து அதிகப்படு அதிகப்படுத்துறது, கம்மிப்படுத்துறது, இந்த மாதிரினால ஹைப்போகிளைசிமியா போறதுக்கான வாய்ப்புகள். ஹைப்போகிளைசிமியானா என்ன, சுகர் அளவு கம்மியாகிறது, லோ சுகர்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஆச்சு அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ஃபெயிண்ட் ஆகிடும், ரொம்ப வந்து டயர்ட் ஆகிடுவோம், படபடன்னு வந்துருவோம். ஒரு சில பேருக்கு அப்படியே வேர்த்து கொட்டிடும். அந்த மாதிரி கண்டிஷனில் உடனே போய் டாக்டரை பார்த்துட்டு, நம்ம ஊர் மக்கள் கூட உடனே ஜீனி எடுத்து சாப்பிட்றது, ஒரு முட்டாய் வாயில போட்டோம் சார் உடனே சரியாயிருச்சுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாமே ஹைப்போகிளைசிமியா அப்படி அப்படின்ற கண்டிஷன் தான். ஸோ நம்ம போய் டாக்டரை பார்த்துட்டு சுகர் அளவு செக் பண்ணிட்டு அதுக்கேற்றாப்புல நம்ம மெடிகேஷன்ஸை கரெக்டாக நம்ம எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ மெயினாக ப்ரீ டயபெட்டிஸ், அதாவது சுகர் வர்றதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் சொல்லுவோம், அந்த மாதிரி உள்ளவங்களுக்குமே ஹைப்போகிளைசிமியா போகும். அப்போ அந்த மாதிரி உள்ளவங்களும் கொஞ்சம் அலர்ட் ஆகிக்கணும். எஸ்பெஷலி டுவெண்ட்டி இயர்ஸ்லேருந்து தேர்ட்டி இயர்ஸ், தேர்ட்டி இயர்ஸ்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் வருது, அந்த ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு மத்தியானம் பன்னெண்டு ஒரு மணிக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடி அப்படியே வெட வெடன்னு வந்துருது சார், ஒரு மாதிரி மயக்கம் வந்துருது சார், ஒரு மாதிரி வேர்த்து கொட்டிடுது, சாப்பிட்டாதான் அப்படியே ரிலீஃபாக இருக்குது அப்படின்னா அவங்க வந்து சுகர் டெஸ்ட் எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஃபாஸ்டிங் போஸ்ட் பிராண்டியல் இல்லை வந்து ஹெச்பிஏஒன்சி, குளுக்கோஸ் டாலரன்ஸ் இந்த மாதிரி நம்ம எடுத்து பார்க்கறது வந்து ரொம்ப நல்லது. நம்ம டயபெட்டிக்கை எவ்வளோ சீக்கிரம் நம்ம கண்டுபிடிக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம வந்து நம்மளோட லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்ம லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட லைஃப் நல்லாயிருக்கும், சுகர் அளவையும் கண்ட்ரோல் பண்ணி காம்ப்ளிகேஷன்ஸ் வரதையும் தடுக்கலாம்.